பலரும் அறம்பாடி சித்தர் எனும் பேரில் வரும் பாடல்களை படிக்கிறார்கள், பாடல்களில் உள்ள அடையாளம் பொருந்துகிறது, அதனால் தாம் தாம் கற்கி என சிலர் கனவுலகில் இருக்கிறார்கள், சிலர் அதை ஏற்காமல் முயற்சியால் கல்கியாகும் முடிவில் முயற்சி செய்கிறார்கள், ஆனால், உயிரையே சாட்டை சொடுக்கி தாக்கும் பகுதிகளை உணர்கிறார்களா என தெரியவில்லை. உதாரணமாக, குணங்களையே சீரழித்து, குலமாந்தர் அனைவரது வேரழித்து, வள வாழ்வை பாலையென பாழடிக்கும் போதையெனும் வாதையினை வரிந்து கட்டி வரவேற்ற வன் கொடியோர் அனைவரையும் வேரறுத்து விரட்டிவிட வேண்டும் என்பது, அதையே இலட்சியமாக கொண்டுள்ள சுதர்ம சேனை, அந்த மரத்தை சீமான் வேருடன் பிடுங்க அசைக்க முற்படும்போது, அதை இலட்சியமாக கொண்ட சுதர்ம சேனை அமைதியாக இருக்க இயலுமா? அதை பிடுங்கி எறிய இயலாது என்ற நிலை வந்தாலும் அசைத்து கொண்டிருப்பதால் அறம்பாடி சித்தர் பாடலில் குறிப்பிடப்பட்டவருக்கு அதை பிடுங்கி எறிய இலகுவாக இருக்குமல்லவா? அதனாலேயே சீமானுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறோம். அறம்பாடி சித்தர் பாடலில் குறிப்பிடப்படுபவர் இலட்சியமும் நமது இலட்சியமும் வேறு வேறல்ல, இலட்சியத்தால் நாமும் அவரும் வேறு வேறல்ல, ஆகையால் நாமின்றி அவரில்லை, அவரின்றி நாமில்லை என்ற நிலை வந்தால் ஆச்சரியப்பட ஏதும் இருக்காது. நமது நோக்கம் வெல்லும், நாளைய சரித்திரம் அதை சொல்லும்.